நம பன்னக நத்தாய வைகுண்ட வசவர்த்தினே ஸ்ருதி சிந்து சுதோத்பாத மந்தராய கருத்மதே. இந்த ஸ்லோகம் ஸ்ரீ வேதாந்த தேசிகனுடைய கருட தண்டகத்தின் துவக்கத்தில் உள்ள மங்கள ஸ்லோகம். தேசிகன் திருவகீந்திரபுரம் என்னும் க்ஷேத்திரத்தில் பல்லாண்டுகள் எழுந்தருளியிருந்தார். அங்கே இன்று ஹயக்ரீவ பெருமான் எழுந்தருளியிருக்கும் மலை அற்புதமான ஆஸ்தானம். அந்த மலைக்கு மேலே ஒரு இடம் உள்ளது. இங்கிருந்து கொண்டுதான் ஸ்ரீ வேதாந்த தேசிகன் தபஸ் புரிந்தார், பகவானை தியானித்தார். அவர் முதலில் கருடனை தியானிக்க கருடன் தேசிகனுக்கு சேவை சாதித்தார். அதோடு நில்லாமல் வேதாந்த தேசிகனுக்கு ஹயக்ரீவ மந்திரத்தையும் உபதேசித்தருளினார். அதற்கு பின்தான் ஹயக்ரீவன் வேதாந்த தேசிகனுக்கு பிரத்யட்சமாக சேவை சாதித்தார். கருடனுக்காக தேசிகன் இரண்டு ஸ்தோத்திரங்களை செய்துள்ளார். ஒன்று கருட தண்டகம், மற்றொன்று கருட பஞ்சாசத் என்று பெயர். நமஹா பன்னக நத்தாய, பன்னகம் பாம்பு, பாம்புகளை தன் திருமேனியில் தரித்தவராய் அவர்களால் சூழப்பட்டவராய், வைகுண்ட வசவர்த்தினே, வைகுந்தத்தில் வசத்திலிருந்து பெருமானுக்கு எப்போதும் தொண்டு புரிந்து இருப்பவராய், ஸ்ருதி சிந்து சுதா, வேதமாகிற கடல், அந்த வேதக்கடலில் கடைந்தெடுக்கப்பட்ட அமுதம் போன்றவராய், அந்த அமுதத்தையே தன் திருமேனியில் உடையவராக அவர் விளங்குகிறார். வேதமென்னும் கடலை கடைந்தெடுக்க எது வேணும்? மந்தரமலையை வைத்து பகவான் பாற்கடல் கடைந்தார். வேதமாகிற கடலை கருடனே மந்தரமலையாக இருந்து சுதா என்னும் அமிர்தத்தை கடைந்து கொடுக்கிறார். அதனால்தான் மந்தராய கருத்மதே, மந்தரமலையைப் போலிருந்து கடைந்து கொடுக்கும் கருடனுக்கு வணக்கம். எத்தனையோ சாபங்கள் தீருகின்றன, சர்ப்பதோஷங்களெல்லாம் விலகும், நம்மை எது பீடித்து கொண்டிருந்தாலும் அது போய்விடுகிறது. இதெல்லாம் கருடனுக்கே உண்டான வைபவம். நாம் அனைவரும் கருடனை தியானித்து கொண்டு இந்த சர்க்கத்தை இப்போது அனுபவிக்க வேணும்.
நாகபாசத்தால் ராமனும் லக்ஷ்மணனும் கட்டுண்டார்கள். அதில் ராமன் தன் பலத்தால் எழுந்து விட்டான். ஆனால் லக்ஷ்மணனால் எழுந்திருக்க இயலவில்லை. அவனை நாகபாசத்திலிருந்து விடுவிக்க கருடனே எழுந்தருளுகிறார். அவருடைய சிறகுகளின் காற்றாலும் அவருடைய சன்னிதானத்தாலும் லக்ஷ்மணனை பீடித்திருந்த பாசங்கள் அனைத்தும் விட்டு ஓடிவிட்டன. அந்த சர்க்கத்தில் தான் இறுதியில் நாம் உள்ளோம். இப்ப நாம 50வது சர்க்கத்தில் இருக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு சன்னிதானத்திலிருந்து இந்த சர்க்கத்தை அனுபவிக்கப் போகிறோம். சம்பாரெட்டிப்பாளையம், பல பேரும் இந்த பெயரை கேள்விப்பட்டிருக்கலாம். கடலூரிலிருந்து சிதம்பரம் போகும் மார்க்கத்தில் மேட்டுப்பாளையம் வருகிறது. அங்கிருந்து மேற்கு நோக்கி 1.5 கிலோமீட்டர் தூரம் சென்றால் அங்குதான் சம்பாரெட்டிப்பாளையம் உள்ளது. அங்கிருக்கும் கோதண்டராமசுவாமி திருக்கோயில். இது முற்காலத்தில் பஜனை மடமாக இருந்தது. ராமநாமம், ராமானுஜருடைய நாமம் ஆகியவையே ஓதப்பட்டு வந்தன. அந்த மடம் பிற்காலத்தில் கோயிலாக எழுப்பி கட்டப்பட்டுள்ளது. 12 வருஷங்களுக்கு முன்னால் இத்திருக்கோயிலுக்கு சம்பிரோக்ஷணம் செய்துள்ளனர். கோயிலுக்குள் நுழைகிறோம். அற்புத விமானம், வடதேசத்தைப் போல இருக்கிற விமானம். வாசலில் துவஜஸ்தம்பம், நீண்டு நெடிய கருடக் கொடி. இப்ப நாம கருடனை பற்றித்தான் பார்த்து வருகிறோம். கருட கொடியும் சேவித்துக் கொள்ளுகிறோம். அருகிலே பலிபீடம், கருடனுக்கென்னு தனி சந்நிதி. தன்னுடைய சிறந்த சிறகுகளால் எப்போதும் சிறகடித்து பறந்து பெருமானுக்கு தொண்டு புரிய காத்திருக்கும் நிலை. கருட புட்கொடின்னு ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். கருடப்புல், கருட பறவை, அஞ்சிறைய பறவை ஏரின்னு திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். கருடன் ஒரு பக்தனிடத்தில் பெருமானை எழுந்துருளப் பண்ணி கொண்டும் வருகிறார். கஜேந்திரன் ஹோவென்ன அலறிய போது கருடன் பேரில் ஆரோகணித்துத்தான் ஓடோடி வந்து காத்தான் எம்பெருமான். காய்சின பறவை ஊர்ந்து பொன்மெலையின் மீமிசை கார்முகில் போல் என்று நம்மாழ்வாரும் பாடுகிறார். காய்சினவேந்தே கதிர்முடியானே கலிவயல் திருப்புளிங்குடியாய் என்று திருப்புளிங்குடி திவ்யதேசத்தில் காசினிவேந்தன், காய்சினவேந்தன் என்னெல்லாம் பெருமானுக்கு திருநாமம். அவர் காய்சின பறவ ஊர்கிறார். கருடனையே தனக்கு வாகனமாக கொண்டிருக்கிறார். அந்த கருடனையும் தரிசித்துக் கொண்டோம்.
அடுத்தது, இத்திருக்கோயிலில் ராமானுஜரும் சக்கரத்தாழ்வாரும் ஒரே ஆசனத்தில் எழுந்தருளி உள்ளனர். மேற்கொண்டு மூலவரையும் உற்சவரையும் அடுத்த நாள் சந்திக்கும் போது சேவிக்கலாம். இதோ பகவத் ராமானுஜர் தன்னுடைய திருக்கைகளில் திருதண்டம் என்று சொல்லப்படும் முக்கோல் பிடித்து தத்துவங்கள் மூன்று என்று உரைத்து கொண்டே திகழ்கிறார். அழகான காஷாய ஆடை தரித்திருக்கிறார். நெற்றியில் துலங்கும் நீண்ட திருமண்காப்பு, நேர்கொண்ட பார்வை, உபதேசித்துக் கொண்டே இருக்கும் திரு உதடுகள், இவற்றையெல்லாம் இவரிடத்தில் சேவித்தோம். பக்கத்தில் சக்கரத்தாழ்வாரை தரிசித்துக் கொள்ளுகிறோம். ஏன் ஆழ்வார்னு கூறுகிறோம்? கருடாழ்வான் என்று சொல்லுவதுண்டு. பஞ்ச ஆயுதங்களையும் ஆழ்வார் என்னே கூறுவதுண்டு. இவர்கள் அனைவரையும் இன்னைக்கு சேவிக்கும் பாக்கியம் பெற்றோம். இந்த சன்னிதானத்தில் இருந்து கொண்டு 50வது சர்க்கத்தினுடைய இறுதி வாக்கியங்களை பார்க்கலாம். நாகபாசத்தால் கட்டுண்டு இலக்குவன் கீழே கிடக்கிறார். எப்படி இவனை தேற்றுவது? எப்படி ஊருக்கு போய் ஆருக்கு பதில் சொல்லுவோம் என்று ராமன் புலம்பினான். நல்ல வேளை அப்போது பெரும் ஓசை கேட்டது. ராமனுக்கு தாசனாய் நண்பனாய் வாகனமாய் இருக்கக்கூடிய கருடன். ராமனுக்கு ஏது கருட வாகனம்னு பார்க்கிறோமா? எப்படியும் வைகுந்தத்தில் கருட வாகனம் உண்டு. வைகுந்தநாதன் தான் தற்போது ராமனாக அவதரித்துள்ளார். ஆளவந்தார் சாதிக்கிறார். தாச சகா வாகனம் ஆசனம் துவஜா யஸ்தே விதானம் வியஜனம் த்ரயீமயா உபஸ்திதம் தேன புரோ கருத்மதா துவதங்கிரி சம்மர்த்த கிணாங்க சோபினா. எப்போதும் கருடன் முன்னால் எழுந்தருளியிருக்கிறார். பெருமான் தன் திருவடிகளை எடுத்து அவர் கழுத்துக்கு மேலே போட்டு தோள்களில் அமர்கிறார். பகவானுடைய திருவடிகளால் அவர் தோள் துகைக்கப்பட்டு துகைக்கப்பட்டு இவ்விடத்தில் ஒரு சொரசொரப்பு ஏற்பட்டிருக்குமாம். அந்த சொரசொரப்பு தான் நான் பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணி பண்ணி பெற்ற பட்டம். ஒரு பட்டம் கட்டினால் நமக்கு கைகளிலே அப்படியே காரியம் பார்த்து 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 கையில வடு ஏறி இருக்கு. ரொம்ப நாளா டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுங்க, ஓட்டி ஓட்டி ஸ்டியரிங் பிடிச்சு பிடிச்சு கையில வடு வந்துடும். ரொம்ப நாளா தோட்ட வேலை பார்த்தோம்னா அதை அப்படியே துரட்டிய வச்சு வெட்டி வெட்டி கையில வடு வரும். அதை போல் கருடனுக்கு பெருமானுடைய திருவடிகளை தோள்களில் சுமந்து சுமந்து வடுவோடையே காட்சி கொடுக்கிறார். அது கைங்கரிய ஸ்ரீ இருக்கிறது, கைங்கரிய செல்வம் பெற்றிருக்கிறார்ங்கிறதுக்கு அடையாளம். தாசனாய் சகாவாய் ஆசனமாய் வாகனமாய். பறக்கும்போது வாகனம், அமர்ந்தால் ஆசனம், வினத சிறுவன் மேலாப்பின் கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமேன்னு ஆண்டாளுடைய போஷரம். எப்போது கண்ணன் மாடு மேய்க்க போனாலும் தன்னுடைய சிறகுகளுக்கு கீழே அவனுக்கு வெயில் படாதபடிக்கு மேலாப்பரப்பான் வெயில் காப்பான்னு போஷரம். கண்ணனுக்கு வெயில் படாதபடிக்கு கருடன் தான் கைங்கரியம் பண்ணுவராம். அது கண்ணனுக்கு செய்தது. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது ராமனுக்கு செய்வது. ததோ முகூர்த்தாது கருடம் வைனதேயம் மகாபலம் வானரா ததிருஷு சர்வே ஜுவலந்தமிவ பாவகம். கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்ப போன்ற அதீத ஒளியோடே கருடன் கீழே இறங்குகிறார். வினதா என்னும் பெண்மனுடைய திருமகனார். தமாகதம் அபிப்ரேக்ஷ நாகாஸ்தே விபத்துத்ருவுஹு யைஸ்துதௌ புருஷௌ பத்தௌ சரபூதைர் மகாபலைஹி. ராமன் விடுதலை அடைந்திருந்தாலும் பாசங்கள் இன்னும் முழுவதுமாக விலகவில்லை. இப்ப கருடன் வந்தவுடனே தான் அப்படி மிச்சம் ஒட்டி கொண்டிருந்த பாசங்கள் ராமனுக்கு விலகின. நன்கு பீடித்திருந்த பாசங்கள் லக்ஷ்மணனுக்கும் விலகின. இப்படி அவர் கைங்கரியம் பண்ண உடனே ராமன் கேட்கிறார், நீரார்? கோ பவான் ரூபசம்பன்னஹ திவ்யஸ்திரக நொலேபனஹ வசானோ விரஜே வஸ்திரே திவ்யாபரண பூஷிதா. நீர் ஆர்னு அறிமுகம் தெரியவில்லையே, அழகான ஆடை அணிந்திருக்கிறீர், சிறந்த உருவத்தோடு இருக்கிறீர், நல்ல ஆபரணங்கள் அணிந்திருக்கிறீர், நீரார்? அப்ப அவர் பதில் கூறுகிறார், தமுவாச்ச மகாதேஜா வைரதேயோ மகாபலஹ. என்னுடைய பெயர் பதத்ரிராஜ பிரீதாத்மா ஹர்ஷ பர்யாகுலேக்ஷணம். வினதை என்பவளுடைய மகன் நான், கழுகுகளுக்கெல்லாம் அரசன். அகம் சகாதே காகுத்ஸ்த பிரியப்பிராணோ பகிஷ்சரஹ. நான் உனக்கு மிக நெருங்கிய நண்பன். உன்னுடைய உயிர் உள்ள மட்டும் இல்லை, உன் உயிர் வெளியிலே ஒற்றொன்று இருக்குமானால் அது நான் தெரிந்து கொள். கருத்மானிக சம்பிராப்தா யுவயோகோ சாக்கிய காரணாது. நான் இவ்விடத்தில் உங்களுக்கு தொண்டு புரிய சகாயம் பண்ணுவதற்காக வந்தேன். இப்ப உங்களை கட்டிருக்கிற நாகபாசம் இருக்கே, இது சுலபத்தில் ஆறாலும் விடுவிக்க முடியாது. எப்பேற்பட்ட வைத்தியர் வந்தாலும் சுராஷ்சாபி சகந்தர்வாக புரஸ்கிருத்திய சதக்ரதும், இந்திரன் முதலான தேவர்களோ கந்தர்வர்களோ ஆர் வந்தாலும் நேமம் மோக்ஷயிதும் சக்தாக சரபந்தம் சுதாருணம். அது ரொம்ப கெட்டியா பீடிக்கப்பட்டிருக்கிறது. இந்திரஜித்தால் விடுக்கப்பட்ட அஸ்திரம். நல்ல வேளை நீர் அதிலிருந்து தப்பித்து விட்டீர். தேவர்கள் பண்ண பாக்கியம்தான். ஏதே நாகாக காத்ரவேயாக தீக்ஷ்ணதம்ஷ்ட்ராக விஷோல்பணாக ரக்ஷோமாயா பிரபாவேண சரபூதாஸ்ததாஸ்ரயாக. உன்னை வந்து பிடிச்சுருக்கிறது எவை தெரியுமோ? கத்ரு என்று கருடனுடைய தாயார் வினதா. வினதாவும் கத்ருவும் ஒருவருக்கு மனைவியர். அதாவது கஷ்யப பிரஜாபதிக்கு வினதா ஒரு மனைவி, கத்ரு மற்றொரு மனைவி. கத்ருவனுடைய பிள்ளைகள்தான் அனைத்து பாம்புகளும். வினதையினுடைய மகன்தான் இதோ கருடன். அந்த காத்ரவேயாக கத்ருவனுடைய மகன்கள் உள்ளார்களே, அந்த பாம்புகள் சுலபத்தில் விடா, உனக்கு அது கஷ்டம்னு தெரிந்துதான் நான் வந்தேன். தன்ன விஸ்வசனீயம் ஓ ராட்சசானாம் ரணாஜிரே. அரக்கர்களை அப்படி சுலபத்தில் எடுத்துக்க வேண்டாம். நேர்மை யுத்தம் பண்ண மாட்டார்கள், கபட யுத்தம், மாயையில் யுத்தம் புரிவார்கள். அதுதான் உன்னை ஏமாத்தி கட்டுட்டா. அவர்கள் எந்த புறத்திலிருந்து வரலாங்கிறத ஞாபகம் வைத்துக்கொள். உங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். சீதை கண்டிப்பாக திரும்ப கிடைப்பாள். தேவர்களுடைய பிரார்த்தனையின்படி அரக்கர்கள் அழிந்து போவார்கள், இது உறுதி. ராமா, நான் விடை பெற்றுக் கொள்ளுகிறேன். அபியனுக்யாதும் இச்சாமி கமிஷ்யாமி யதா சுகம். நான் வந்த இடத்துக்கே திரும்ப போக வேண்டும், விடை கொடு. ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு புறப்படுகிறார். ராவணன் து ரிபும்ஹத்வா சீதாம் துவாம் உபலப்ஸ்யசே. நீ ராவணனை அழிப்பீர், சீதையை கண்டிப்பாக அடைவீர். பிரதட்சிணம் ததஹ கிருத்வா பரிஷ்வஜ வீரியவான் ஜகாம ஆகாசமாவிஷ்ய சுபர்ண பவனோ யதா. ஓர் முறை அணைத்து கொண்டு தன் திருமேனி பலத்தையெல்லாம் கருடன் ராமனுக்கு கொடுக்கிறார். அப்படியே பறந்து மேலே ஏறிவிட்டார். பிரதட்சிணம் செய்து முடித்து நீருஜௌ ராகவௌ திருஷ்டுவா ததோ வானரயூதபாக சிம்ஹநாதம் ததாநேதுகு லாங்கூலம் துதுவுஷ்சதே. இவர்கள் எழுந்துட்டார்கள்னு பார்த்த உடனே குரங்குகளுக்கு பழைய உற்சாகம் மீண்டே வந்து விட்டது. மறுபடியும் பேரி வாத்தியங்கள் முழங்கின, சங்கநாதம் கேட்டது, குரங்குகளுடைய சிங்கநாதம் புறப்பட்டது. ஒரே ஆரவாரம். ஊரே மறுபடியும் புது உற்சாகத்துல ஏறிற்று. இந்த ஒலி ராவணனுடைய காதுக்கு பட, எப்படி நாம் தான் இந்திரஜித்து மூலம் சரியா கட்டி வைத்து விட்டு வந்திருக்கிறோமே, கட்டுப்பட்டவர்களை பார்த்தா குரங்குகள் இத்தனை ஆனந்தப்படுகிறார்கள் என்று சந்தேகப்பட்டான். என்ன செய்தான்னு பார்ப்போம். ஒரு அறிவிப்பு. ஜூலை மாதம் 3ஆம் தேதி மாலை.